குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே பிடிச்ச மாதிரி ஒரு சுவையான பாவக்காய் குழம்பு கசப்பு இல்லாமல் எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பாவக்காவை ஒரு ஆறு பாவக்காவை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த பாவக்காவை எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயில் நல்லா வதக்குனதுக்கப்புறம் அது கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வந்து அந்த எண்ணெயில் அந்த கலர்லாம் மாறட்டும். அந்த பாவக்காவோட கலர் கொஞ்சம் கொஞ்சம் மாறினதுக்கப்புறம் நல்லா தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி ஒன்று, வெங்காயம் ஒன்று, நாலஞ்சு பல்லு பூண்டு, ரெண்டு வரமிளகா இதை நான் வந்து ஆட் பண்ண போகிறேன். கருவேப்பிலை நாலஞ்சு. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் ஆட் பண்ணுறேன். இப்போ ஒரு ஸ்பூன் சீரகம், சோம்பு, மிளகு எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க, கால் ஸ்பூன் அந்த அளவுக்கு. இதை வந்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் கருவேப்பிலை நாலஞ்சு போட்டுக்கோங்க. ரெண்டு வரமிளகா போட்டுக்கோங்க காரத்துக்கு. பச்சை மிளகா போடணுன்னு போட்டுக்கோங்க, ஆனால் வரமிளகாவுக்கு டேஸ்ட் கொடுக்கும், அதனால சொல்கிறேன். இப்போ நல்லா வதக்குனதுக்கப்புறம் நாலஞ்சு பல்லு பூண்டை நல்லா போட்டுக்கலாம். நாலஞ்சு கருவேப்பிலை. இதை வந்து நல்லா வதங்கட்டும். வதங்குற வரைக்கும் நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ பூண்டு போட்டதுக்கப்புறம் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் உப்பு வந்து முக்கால் ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. இந்த உப்பு வந்து கரெக்டாக இருந்தது, எனக்கு எக்ஸ்ட்ரா உப்பு தேவைப்படலை. அதனால் நீங்களும் வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப வந்து டேஸ்டாகவே இருந்தது. முக்கால் ஸ்பூன் உப்பு. அப்புறம் வந்து எல்லா தக்காளியும் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு தக்காளியை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், இந்த தக்காளியை நான் ஆட் பண்ணிக்கிறேன். புளிப்புக்காக கொஞ்சோண்டு புளியை, லெமன் சைஸ் அளவு புளியை வந்து நான் ஊற வச்சுருக்கிறேன், அந்த இதை ஆட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி வந்து அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், குழம்புக்கு போடுற மிளகாய் தூள், அப்புறம் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக முக்கால் ஸ்பூன் எல்லாம் கலந்த மசாலா தூள் அதை நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். புளிக்குழம்பு, நான்வெஜ் எல்லாத்துக்குமே ஆட் பண்ணுற மாதிரி அந்த மசாலா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். புளி நல்லா ஊறிடுச்சு. எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி தேவைப்பட்டது, அதனால நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அரை டம்ளர் தண்ணி. நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த ஸ்டேஜில் பா.